வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆவினன் குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன் குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. வேயி சைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகன் செய்ய அவமேதான். வீறு கொண்டுடனே வருந்தியும் மேயுலைந்தவமே திரிந்துள மேக வண்டறிவே கலங்கிட வெகு தூரம். போயலைந்துழலாகி நொந்துபின் வாடினைந்தனதாவி வெம்பியே பூதளந்தனிலே மயங்கிய மதிபோக. போது கங்கை நீர் சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீசைந்தளவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்தவர் சேனையும் செலமாள வென்றவன் மருகோனே. தேசமெங்கனுமே புரந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவ தேவதம்பதியாள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்களை போக அந்தரி சூழி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலமுண்டர நாரிரைஞ்சவோர் போத கந்தனையே உகந்தருள் ஆவினன்குடி மீதிலங்கிய பெருமாளே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. போது கங்கை நீர் சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.